இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தனவை தொடர்ந்தும் பிரதமராக பதவி வகிப்பார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மறைந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன வெற்றி பெற்ற போது பிரேமதாசவை தொடர்ந்தும் பிரதமராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வெற்றி பெற்ற போது மறைந்த ரத்னஸ்ரீ விக்ரமநாயக்க பிரதமராக இருந்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் குமாரதுங்க தனது இரண்டாவது அமைச்சரவையை அமைத்த பின்னரும் விக்ரமநாயக்க பிரதமராக தொடர்ந்தார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பதவிக்கு வரும் ஜனாதிபதியின் கீழ் வரும் பிரதமர் அதே பதவியில் தொடர்வது வழமையாகும் என்று அபேவர்தன கூறியுள்ளார். இதே நேரம் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக sri lanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவரும் யாழ் மாவட்ட சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான அங்கஜன் ராமநாதன் மற்றும் sri lanka சுதந்திர கட்சியின் முன்னாள் பதில் பொதுச் செயலாளர் சாரதி துஸ்மந்த ஆகியோர் உறுதியளித்துள்ளனர். கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் இன்று காலை ஜனாதிபதியை சந்தித்து அவர்கள் இது தொடர்பில் உத்தியோகபூர்வமாக அறிவித்தனர். அதனைத் தொடர்ந்து விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அவர்கள்,
அடுத்த ஐந்து வருடம் மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து எங்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஒரு ஜனாதிபதியாக கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்களை தான் மக்கள் பார்க்கிறார் என்ற விடயத்தையும் நான் அறிந்து கொண்டேன். அந்த அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு sri lanka சுதந்திர கட்சி என்ற சார்பில் வடக்கு கிழக்குல முழுமையான ஆதரவை பெற்றுக் கொடுக்கறதுக்கு என்னால் முடிந்த ப ஒத்துழைப்பை செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கேன்.
பொருளாதார நெருக்கடிக்கு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்கக்கூடிய ஒரு தலைவரே நாட்டிற்கு தேவை. தற்போதைய நிலையில் பரீட்சார்த்தம் செய்து பார்ப்பது எந்த வகையிலும் சாத்தியமில்லை. நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்திற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்த தாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்தனர்.
පහුගිය ගෙවුණු අතීතය දිහා කල්පනා කරලා බලනකොට විශේෂයෙන්ම ආර්ථික අර්බුදයට දායක වුණු බොහෝ පිරිස් අද මේ කඳවුරෙන් ඉවත් වෙලා මේක බොහොම පිරිසිදු පක්ෂයක් හැටියට, පිරිසිදු සන්ධානයක් හැටියට අපිට ඉදිරියට යෑමේ අවස්ථාව උදා වෙලා තියෙනවා. ඒ නිසා අපි විශ්වාස කරනවා දැන් මේ අමාරු අවස්ථාවේ රට බේරගත්තු ආර්ථික අර්බුදයට ප්‍රායෝගික විසඳුම් දුන්නු නායකයෙක්ගේ අවශ්‍යතාවය රටේ තියෙනවායි කියන මතය තමයි අපි දේශපාලඥයෝ හැටියට ඉන්නේ. ඒ නිසා මම විශ්වාස කරනවා වර්තමාන ලෝකයේ තියෙන ප්‍රවණතාවයන් ආර්ථික සහ සමාජීය වශයෙන් ඉදිරියට අරගෙන යෑමේ හැකියාව තියෙන එකම නායකයා හැටියට අපි මේ මොහොතේ විශ්වාස කරන්නේ රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට ඒ කර්තව්‍ය ඉෂ්ට සිද්ධ කරන්න පුළුවන්කම ලැබේවි කියන කාරණාව තමයි අපි විශ්වාස කරන්නේ.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.